உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மீனராசி சகோதர சகோதரிகளே, கடந்த காலங்களிலே ஏழரை நாட்டு சனி ஒரு பக்கம், அதுபோக பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன, அதே மாதிரி ரேவதி நட்சத்திரம். பூரட்டாதி என்றால் சனி புதன் திசை போயிட்டு இருக்கும், உத்திரட்டாதி புதன் கேது திசை போயிட்டு இருக்கும், ரேவதி சுக்கிரன் அல்லது சூரியன் போயிட்டு இருக்கும். இப்போ இது மிதமான வயது உடையவர்களுக்கு. மீண்டும் டீப் அனலைசிஸ் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய வீடியோக்கள் நிறைய பயன் தரக்கூடிய அளவிற்கு நான் கூறியிருக்கிறேன். இந்த வரக்கூடிய ஏழரை நாட்டு சனி என்ன செய்யும் என்பதையும் 5 பார்ட் வீடியோ செஞ்சிருக்கேன். எந்த ஜோதிடரும் போட்டாங்களா என்னன்னு தெரியல. 5 பார்ட் வீடியோ ஏழரை சனி என்னதான் செய்யும், ஏழரை சனியும் தசாபுத்தியும், இப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்காதவங்க போய் திரும்பி பாருங்க. இல்லைன்னா மீனராசி சனி பெயர்ச்சி பலன்கள்னு கேளுங்க, உங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட்டு அனுப்பி விட்றேன் வாட்ஸ்அப்பில், சரிங்களா? அதே மாதிரி இப்போ ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 10 குடையவன் ராசிக்கு 3ஆம் இடம், இது 10க்கு 6. தொழில் வகையில கொஞ்சம் சிரமங்கள், பிரச்சனைகள், நஷ்டம், அதாவது பற்றாக்குறைகள்னு சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து இந்த May, June, July, August, September ஒரு 5 மாத காலம் மீனராசிக்காரர்கள் சற்றே கொஞ்சம் மனம் தளர்ந்து, அதே மாதிரி வருமானம் பணப்பழக்கங்கள்ல சிக்கல்கள் ஏற்பட்டு சில முயற்சிகள் தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும் என்பது உண்மைதான். ஏனென்றால் நானும் அந்த ராசியில் ஒருவராக இருப்பதால் அதை ஆய்வு செய்து பார்த்தேன். இந்த ஆய்வு செய்ததில் இந்த ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ வரக்கூடிய 4 மாதங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. 9/10/2024 ஆரம்பிச்சு 4/2/2025 வரைக்கும் இந்த மீனராசிக்கு குரு டிரான்சிட், வக்கர குரு பெயர்ச்சி பலன்கள், ரெட்ரோகிராட் ரிவர்ஸ், ஆட்டோமேட்டிக்கா ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு இப்போ குரு வந்துடும். 2ல குரு இருந்தால் பொதுவாக காரகோ பாவகனாஸ்தி. அதே நேரத்தில் கோச்சார ரீதியாக 2ல குரு வந்தால் சுப விரயங்கள், சுப செலவினங்கள், வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாம கல்யாண பந்தல், வாழை பந்தல், வாழை மரம் நடக்கூடிய அமைப்பு வரும். அதை நாங்களும் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு, அதை நம்ம பண்ண போகிறோம். அடுத்தது இந்த குரு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிரான்சிட் ஆகி ஒரு 120 நாட்கள் எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்குதுன்னா, ஜாதகருடைய ஆறாம் இடம் இதுதான் ருணரோக சத்ரு. ஒன்று கடன், நோய், சத்ரு. அந்த இடத்த பார்க்கும்பொழுது நோய்க்கு தீர்வு ஏற்படும், கடன் புதிய கடன் ஏற்படும் அல்லது கடன் அடைக்கப்படும், ரெண்டுல ஒன்று நடக்கும். அதே மாதிரி எதிரிகள் அப்படிங்கிறவங்களாம் நம்மளோட நண்பர்களாக ஆயிடுவாங்க. இது பொதுவான பலன்கள், எல்லாருக்கும் பொதுவானது, புரியுதுங்களா? பிரித்து தனித்தனியாக சொல்கிறேன். இது எல்லாருக்கும் ஆண் பெண் உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுடைய அந்த ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள் இந்த 120 நாட்களுக்கு நோய், கடன், எதிரி இந்த இடத்தை பார்ப்பதால் அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், நோய்க்கு மருந்து கிடைக்கும். எதிரி நண்பனாவான், கடனுக்கு தீர்வு கிடைக்கும், அல்லது கடன் கிடைக்கும், அல்லது கடன் அடையும். அடுத்தது 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் ஜாதகன் தான் உண்டு தன் வேலை உண்டு, நம்மளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரையும் நம்ம எதிர்பார்த்து காத்திருப்பதும் இல்லை என்ற வாழ்க்கையை வாழ்ந்து வருவதால் இந்த 8ஆம் இடம் அதிக அளவுக்கு வேலை செய்யாது. என் அனுபவம், நான் யாரையும் போட்டியோ அல்லது பிரச்சனையோ வம்பு வழக்குகளோ கோர்ட்டு கேஸுகளோ போவதில்லை. என் போன்ற மீனராசி அன்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனை இல்லை. இன்கேஸ் சில லக்கணம், சிம்ம லக்கணம், துலாம் லக்கணம், ரிஷப லக்கணம், மகர லக்கணம், மீனராசி, இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனையை தேடி கொண்டு வந்துடும். எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்காவில இருந்து ஒருத்தர் இருக்கார், பேர்லாம் சொல்லக்கூடாது, வெளிநாட்டில். மகர லக்கணம் மீனராசி. அவர் எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் இதில் போய் மாட்டிக்கிட்டேன் அல்லது இதில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், ஐயா உங்கள் வயசுக்கு இது தேவையா, வயசு 70 ஆகி போச்சுங்கய்யா அப்படின்னா நான் என்ன பண்ணுறது, சிவனேன்னு வீட்டில் உட்காந்தா தேடிட்டு வர்றாங்கிறார். ஐயா நானும் உங்கள் ராசி தான், என்னை யாரையும் தேடிக்கிட்டே வர்றது இல்லையா பிரச்சனைன்னா நான் இங்கேயும் என்னுடைய லக்கணம் வேறு. அதனாலதான் ராசி பலன்கள்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. என்னுடைய லக்கணமும் குரு, ராசியும் குரு. உங்க லக்கணம் சனி, ராசி குரு. நல்ல இயல்பா நல்ல மனிதர் நீங்க. ஆனால் லக்கணம் என்ன செய்யுது, ஏதாவது ஒரு பிரச்சனை வேலையில போற ஓனான கொண்டாந்து மடியில போட்டு நம்ம அதை குத்துது குடையுதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கொண்டாந்து விட்டுருது. அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன, அவருக்குன்னே நான் சொல்றேன், உங்களுடைய 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த வம்பு வழக்கு சிக்கல் பிரச்சனைகளுக்கு உண்டான ஸ்தானத்தை இந்த குரு பார்ப்பதால் அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளியேறி வந்துருவீங்க. மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை செய்யாதீர்கள். மீனராசிக்கு எப்போதுமே சாத்வீகமான தொழில், புரியுதுங்களா? யாரையும் ஏச்சி பிழைக்கக்கூடாது.
யார்கிட்டையும் வந்து நாம அடித்து பிடுங்குதல் கூடாது. யாரையும் நாம் ஏமாற்றக்கூடாது. நாம் ஏமாந்து போவோம், அது வேற. நாம் யாரையும் ஒருத்தவங்களை பிற்பகல் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நான் காலையில 10:30 மணிக்கு ஒருத்தவங்களை ஏமாத்திட்டேன்னு நினைச்சேன்னா சாயந்தரம் 3:30 மணிக்கு மேல இன்னொரு ஆள் என்னை ஏமாத்திடுவான். புரியுதுங்களா? ஆக நான் செய்யக்கூடிய தொழிலில் நாம் யாரையும் ஏமாற்றுவது இல்லை. Are you satisfied after send me your fees? வெளிநாட்டுக்காரங்களுக்கெல்லாம் அப்படிதான் பண்றது. ஏன்னா உங்க பார்வையில நான் தமிழ்நாட்டில் இருந்தக்கூடிய அஸ்ட்ராலஜர் பணத்தை வாங்கிட்டு 5000 10,000 வாங்கிட்டு எனக்கு சரியா சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. நான் முதல்ல உங்களுக்கு சொல்றேன், சொன்ன பிறகு நீங்க உங்களுடைய ஃபீஸை கொடுங்க. நீங்க சொன்ன 5000 10,000 நான் வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம். இது போன்று மீன ராசிக்காரர்கள் ஒரு சாத்வீகமா போகக்கூடியவங்களுக்கெல்லாம் எந்த வகையிலும் பெரிய பாதிப்புகள் வருவதில்லை. அதே நேரத்தில் நம் மகர லக்கணத்தினுடைய ஐயா நம்மளுடைய பங்காளி ஸ்ரீலங்காவை சார்ந்தவர். அவர் ஏதோ ஒரு பிரச்சனை எந்த வயசுலையும் தேடிக்கிட்டு போகலனாலும் அவரை தேடிக்கிட்டு வருதுங்கிறார். அவர் பாருங்க, எனக்கு ஒரு ஃபீஸும் அனுப்பி விடுவார். சார் நான் உங்களுக்கு கொஞ்சம் பணம் அனுப்பியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஐயா வேண்டாம் ஐயான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன். அவ்வளோ நல்ல மனிதராக இருந்து அந்த மாதிரி மகரம் மாதிரி உள்ளவங்கெல்லாம் சிக்கல்ல மாட்டும் போது இந்த 8ஆம் இடம் என்பது இனி புதிய வாய்ப்புகளை சிக்கலிலிருந்து மீண்டு சரியான ஒரு வழித்தடத்தில் செல்ல வைக்கும். 8 பிரச்சனை வழக்கு, சரிங்களா? 6 கடன் நோய். ஒன்று இதுக்கு தீர்வு கிடைக்கும், அல்லது ஏற்கனவே இருந்தால் அது குணமாவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த வக்ர குரு பெயர்ச்சி ஒழிய இதுவே நிலையானதல்ல. பூனை கண்ணை மூடிவிட்டால் பூலோகமே இருண்டு விடுமா? அந்த மாதிரி இந்த 4 மாசத்துல நீங்க பல பிரச்சனைகள் பெரிய லெவல்ல வரப்போறீங்கன்னா உங்களை சொல்றதுக்கு எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி இல்லை, வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த அளவுக்கு நம்ம கைகளை விரிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுல அந்த வெகுமதிகளை நாம பெற முடியும். அடுத்தது 10, ஒரு தொழில் ஆரம்பிச்சேன் சார், அது சரியா வரல, இது வரைக்கும் முயற்சி தான் எடுத்தேன், அதனால எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. அதே மாதிரி நான் டேக் டைவர்சன், ஏற்கனவே ஒரு தொழிலில் இருந்தேன், அந்த தொழிலை விட்டுட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளார வந்தேன். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த வகையிலுமே முன்னேற்றமும் மேன்மையும் பெற முடியல. ஆக இப்போ இதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? இந்த 4 மாசத்துல தான் தொழில் சாணத்தை குரு பார்க்கிறார். தொழில். அப்போ உங்க தொழிலில் கம்பல்சரி வர்ற 9/10/2024 இருந்து நீங்க பிஸி ஆயிருவீங்க. உங்களுடைய வேலை டெவலப் ஆயிடும், உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். அதே மாதிரி உங்களுடைய அந்த அந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஆயிடுது? கடன், வம்பு வழக்குகள், நோய்கள், அதுல இருந்து நீங்க ரிலீஃப் ஆயிடுவீங்க. அடுத்தது இந்த மாணவர்கள் படித்து முடித்து விட்டு ஏழரை நாட்டு சனியில் பல வேலைகள் சரியாக தேடியும் எனக்கு கிடைக்கவில்லை, ஆஃபர் லெட்டர் எதுவுமே வரல அப்படின்னா 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். சரிங்களா? பணம் வரவு குறைந்தவர்களுக்கு இப்போதைக்கு 2ல குரு கோச்சாரத்தில் வரும்போது பணம் வரும். இது காரகோ பாவகநாசன்னு எடுத்துக்க முடியாது. இதெல்லாம் சில சம்பவங்கள் சில நாட்களுக்கு அப்போ வரும்பொழுது அந்த பணத்தை வாங்கி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த படித்து விட்டு வேலை ஏழரை நாட்டு சனியில் கடந்த 2 வருஷத்துக்குள்ளார ஏனோ தானோ கிடைச்சதுங்க வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இனி நல்ல மாற்றங்கள், நல்ல வருமானத்துடன் கூடிய பதவி உயர்வுடன் கூடிய வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த ஏழரை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு எனக்கு ஹெட்டு வந்தான் சார், என்னுடைய ஹெட்டேக்கே அவன் தான், அந்த ஹெட்டு வந்ததுலேருந்து எனக்கு ஹெட்டேக்கை பண்ணி விட்டான், அவன்கிட்டேருந்து எனக்கு ஏதாவது மாற்றம் கிடைக்குமா? கிடைக்கும். அதே மாதிரி இப்போ தூரதேச பிரயாணங்கள், அதுங்க அங்கேயே இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ வேலையில் வந்து எனக்கு கான்ட்ராக்ட்லாம் முடிய போகுது சார், வேற ஏதாவது எனக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்குமா? அது கிடைக்கும். எல்லாம் இந்த வித்தின் 4 மாதத்துக்குள்ளார. சரிங்களா? அதே மாதிரி தொழிலதிபர்கள் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸில் இருப்பீங்க, புதுசாக ஒரு தொழிலுக்கு வந்து நீங்கள் அஸ்திவாரம் போட்டு அதுக்காக கடுமையாக உழைச்சிங்க, ஒரு பெனிஃபிட் கூட இல்லை அப்படிங்கும் பொழுது அதுக்குண்டான பெனிஃபிட் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆக இது போன்று நல்ல திசாபக்திகள் நடக்கிறதோ இல்லையோ, தீய திசாபக்திகள் நடந்தாலும் இப்போ 4 மாசத்துல ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த வக்ர குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கும் பொழுது உங்களுடைய திறமையை வளர்த்து கொண்டு நீங்கள் தான் முன்னோக்கி சென்று அதுக்குண்டான முயற்சியை எடுக்க வேண்டும். அப்படி எடுப்பீர்களேயானால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை நாட்டு சனியில் அடுத்த ஜென்ம சனி என்ன செய்யும், அடுத்த 2.5 வருஷம் எப்படி இருக்குங்கிறத இந்த சனி பெயர்ச்சி 28/3/2025 அப்புறம் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.